தினமும் நீங்க பாட்டு நடைபயிற்சி பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா மூட்டு வலி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நடக்க முடியாம கஷ்டப்பட்டிருப்பீங்க. அதிக தூரம் நடந்தா மூட்டு வலிக்குதே அப்படின்னு சொல்லி நடைபயிற்சி போறதையே விட்டுட்டு இருப்பீங்க. தினமும் நடைபயிற்சி பண்ணிட்டு இருந்த வரைக்கும் சுகரு, பிபி, வெயிட் இது எல்லாத்தையும் நம்ம கண்ட்ரோல்ல வச்சிருந்தோம். இப்போ நம்ம நடைபயிற்சியே பண்றது இல்லையே, இப்போ நம்ம எப்படி அதெல்லாம் கண்ட்ரோல் பண்றது அப்படின்னு நீங்க பயந்துகிட்டு இருந்தீங்கன்னா, இனிமே நீங்க வீட்லயே எந்த மாதிரியான பயிற்சிகள் பண்ணி நடைபயிற்சிக்கு சமமான நன்மைகளை அடையலாம் அப்படின்றத நான் இந்த வீடியோல சொல்ல போறேன். ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ், நம்ம ரெண்டு கையும் இப்படி நீட்டிக்கிட்டு காலை இப்படி தூக்கி தூக்கி இறக்கணுங்க. இந்த மாதிரி ஒரு 10 முறை நின்ன இடத்துல பண்ணுங்க. அடுத்த எக்ஸசைஸ், இந்த எக்ஸசைஸ்ல நம்ம ஒரு காலை இப்படி சைட்ல வைக்கணும். சேம் டைம் நம்ம ரெண்டு கையும் சைட்ல தூக்கணும். இங்க பாருங்க, 1 2 3 4 5, இந்த மாதிரி 10 முறை இந்த சைடு நீங்க பண்ணிட்டீங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் இந்த காலை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அடுத்த காலை நகர்த்தணும். 1 2 3, இது மாதிரி 10 முறை பண்ணிட்டீங்கன்னா இது ஒரு செட் முடிஞ்சிடும். அடுத்தது, ஸோ இது எப்படின்னா ஒரு காலை தூக்கி முன்னாடி வைக்கணும், அதே காலை திரும்ப பின்னாடி ஒரு ஸ்டெப் வைக்கணும். ஸோ 1 1 2 2 3 3. ஸோ ஒரே இடத்துல காலை தூக்கி தூக்கி ஒரே காலையே முன்னாடி பின்னாடி வைக்கிறது மூலயமா இதுவும் நமக்கு நடைப்பயிற்சி மாதிரி தான். ஆனால் இது டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு வேலை செய்யும், உங்களோட பேலன்ஸையும் வந்து இம்ப்ரூவ் பண்ணி தரும். ரெண்டு காலுக்கும் 10 முறை பண்ணிட்டீங்கன்னா இந்த எக்ஸசைஸ் முடிஞ்சிடும். அடுத்த எக்ஸசைஸ், நின்றுக்கோங்க. நின்றுட்டு